உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
வலியை மொழிபெயர்க்க முடியுமா? வலியை மொழிபெயர்ப்பதா இல்லை ஒலிபெயர்ப்பதா? தலைவலின்னா அப்பா கதையெல்லாம் படிக்கணும், தலைவலிக்குது, அதுவா? என்ன பண்றாங்க? பால்ய காலத்துல பள்ளிக்கு போக முடியாத ஒரு சூழல், எப்படியோ படித்து ஒரு கிராமத்திலேருந்து chennai க்கு கிளம்பி வந்து அவங்க அப்பாவோட முதலாளிகிட்ட வந்து நான் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஒரு மாணவன் கேட்குறாரு. அவர் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாரு, போ சிதம்பரம் போ, நான் சொல்லிட்டேன்னு சொல்லிடுறாரு. இன்ஜினியரிங் படிக்கிறாரு, ஒரு நல்ல வேலை கிடைக்குது. பிறகு அதுலேருந்து ஒரு மடைமாற்றமாக வேற சில கல்வி பணிகள் வந்து வருது. அந்த நிறுவனங்களில் ஏற்பட்ட வலியை எப்படி மொழிபெயர்ப்பது? கல்வி பணியில இணைஞ்சி எவ்வளவுக்கு எவ்வளோ வந்து அதில் சீர்திருத்தம் பண்ண முடியும், எவ்வளவுக்கு எவ்வளவு மாணவர்களுக்கான அந்த பள்ளியை வந்து உரிமையாக்க முடியும், உரியதாக்க முடியும்னு மொழிபெயர்த்த தோழர் துரைக்கண்ணு இங்கே இருக்கிறார். அது ஒரு வழியை மொழிபெயர்ப்பு. எழுபதுகளிலும் எண்பதுகளிலும் இந்த சமூகம் நிலவுடைமை சமூகமாக இருந்தது. இது மாறிவிடாதா என்ற நம்பிக்கையில் பல இளைஞர்களை ஒன்றிணைத்து அமைப்புகள் கட்டி வெவ்வேறு பெயர்களில் இலக்கிய அமைப்புகளாகட்டும் அரசியல் அமைப்புகளாகவும் எல்லாம் அந்த அமைப்புகளை உருவாக்கி வழிகாட்டி எங்கள் இதயவேந்தன் தான் சொல்வான், நான் kalyani கையால் போட்ட விதை என்று. நாங்கள் எல்லாருமே எங்களை விதை எங்களை விதையாக விதைத்தவர் அவர்தான், நடவு நட்டவர் அவர்தான், நடவு பாடல்களை சொல்லிக் கொடுத்தவர் அவர்தான், தெருவுக்கு வந்து நாங்கள் வந்து போராட வந்ததும் அவரால் தான். இப்படி எளிய மனிதனாக எங்களை ஒரு இன்றைக்கும் ஒரு எளிய ஒரு எளியவராக நெருங்க முடியும் என்கின்ற ஒரு எளிய மனிதனாக வைத்திருக்கின்ற ஒரு தோழர். பிறகு சமூகம் எதிர்பார்த்த அளவுக்கு மாறவில்லை. அந்த வழியை எப்படி மொழிபெயர்ப்பது? அவரும் கல்வி புலத்துக்கு வராரு, ஆசிரியர்களை டியூஷன் சொல்லிக் கொடுக்காதீங்கன்னு போராடுறாரு. பிறகு இருளர் சமூகத்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியும், யார் யார்கிட்டெல்லாம் கையேந்த முடியும். உண்மையிலே அவர் க கை கையேந்துறதுன்னா அந்த வார்த்தையை நான் ரொம்ப கவனமுடன் பயன்படுத்துகிறேன். அந் யார் அவங்க? இவர் திருநெல்வேலி கிட்ட ஏதோ ஒரு ஊர், இந்த இருளர் பிள்ளைங்க இருக்குது திண்டிவனம் பக்கத்துல. என்ன தொடர்பு? யார் அவங்க? சொந்தக்காரங்களா? உறவு ஒன்றும் கிடையாது. இந்த பிள்ளைங்க படிச்சா என்ன, படிக்கலன்னா என்ன?
என் கதையில ஒரு பாம்புன்னு ஒரு சர்டிஃபிகேட்னு ஒரு கதை வரும். ஒரு இருளர் பையன் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு என்ன ஒரு தாலுகா ஆஃபீஸில் போய் பாம்பை கொண்டு வந்து விடுவான். தினமலரில் பரிசு பெற்ற கதையை ஒரு பையன் நிறைய பாம்பு எடுத்துட்டு வந்து கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போவான். அப்படி வெறும் பாம்பு பிடிக்கிற ஜாதியாக பார்த்த பிள்ளைங்கள்ல இன்றைக்கு வந்து கல்லூரியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸும் இன்னும் வேற வேற படிப்புகள் படித்த இளைஞர்களும் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளும் உருவாகியிருக்கிறாங்க. அப்போ அந்த சமூகம் மாறிவிடும் என்கின்ற ஒரு நம்பிக்கை பொய்த்து அது ஒரு வழியாக இருக்கும்போது அதை எப்படி மொழிபெயர்ப்பது என்பதை நான் kalyaniயிடம் கற்றுக்கொண்டேன். அதை போலத்தான் வந்து இந்த நூலில் பல்வேறு ஒரு இவங்க படிச்சுக்கிற நூலை வந்து நம்மளால நிஜமா வந்து வாசிக்கவே முடியாது. எல்லாமும் வந்து அது இந்த ஆர்ட் ஃபிலிம்னுவாங்க, சத்யஜித் ரே படம் மாதிரி. அந்த மாதிரி பார்த்த உடனே இந்த ஒரு பழைய ஏவிஎம் ராஜன் படம் ஒன்று வரும், அழுகாட்சியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பின்புலம் கொண்ட நாவல்களோ அல்லது இது ஒன்று ஒன்றும் போரியல், சிறையியல், இது இது தமிழ் இதெல்லாம் இந்த இயலே கேள்விப்படாது. இது என்னன்னா ஒரு நூலுக்கு வந்து எழுதுறதுன்னா ஒரு நாலு பக்கம் ஒரு நல்லவர் வல்லவர்னு எழுதிட்டு ஏதோ ஒன்று எழுதி பூசி எட்டு பக்கத்துக்கு ஒரு மதிப்புரையின் பேரில் விமர்சனன்ற பேரில் வெளியிடுவது தான் இன்னைக்கு வந்து வழக்கமாக இருக்கிறது. அப்படி முனைவர் sengodi விமர்சனத்துக்காக தேர்ந்தெடுத்த தொகுத்து தொகுத்திருக்கும் நூல்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவை. பொதுப்பார்வையில் வாசகர்கள் பலராலும் கவனிக்கப்படாதவை. இவற்றில் போரியல் வாழ்வு, அகதிகள் எனப்படும் ஏதிரிகள் வாழ்வு, சிறை வாழ்வு, புலம்பெயர் வாழ்க்கை என துயர தூரிகையால் தீட்டப்பட்ட சித்திரங்கள் அனைத்துமே. ஒரு புக்கு கூட ஒரு சந்தோஷமான அந்த வாஷிங்டன் திருமணம் மாதிரி ஒரு புக்கு கூடமா உங்களுக்கு கிடைக்கல. நான் படிச்சுட்டு விமர்சனத்தை படிச்சுட்டு எவனாவது வந்து கஷ்டப்பட முடியுமா? மூணு நாளா வந்து இது மண்டைக்குள்ள காஞ்சிட்டே இருக்குது. என்ன இது ஒரு என்ன ஒரு வழி? ஒரு ஒரு kavithai தொகுப்பு பற்றி எழுதுறப்போ ஒரு பெண் பிள்ளை பற்றி அதுங்க பொதுவில் சொல்லக்கூட முடியாது. அந்த வழியை வந்து அவங்க எப்படி கடத்துறாங்க, இது வந்து படிக்கக்கிட்டே இது எப்படி வாசிச்சிருப்பாங்க, ஒரு தாயா எப்படி, ஒரு பெண்ணா எப்படி வாசிச்சிருப்பாங்க, எப்படி இந்த அம்மா இது எல்லாத்தையும் படிச்சிருக்கு, எல்லாமே வலியும் வேதனையுமா இருக்குது, இது எப்படி படிச்சது வந்து குறிப்பு எடுத்திருப்பாங்க. தூக்கிலிடுவர் பற்றிய குறிப்புன்னா அது வந்து எவ்வளவு பெரிய வலி. அவன் பேசுறான் ஒரு ஆளு பத்து ஒரு ஒரு ஒன்றரை பக்கத்துக்கு அதை படிக்கிறேன்னா நான் ட்ரெயினில் படிக்கிறேன் மூடி வச்சிட்டேன், பார்த்துக்கலாம், அதை சொல்லலைன்னா என்ன பண்ண போறோம், படிக்க முடியல. இவங்க வந்து மொத்தமாக அந்த புத்தகத்தை படிச்சிருக்கிறாங்க. இது மாதிரி பதிமூணு புத்தகமும் வந்து ஒரு துயர்களை துயரத்தை சொல்கிற துக்கத்தை சொல்கின்ற ஒரு படைப்பு. ஒன்று கூட அதில் வந்து ஒரு சி ஒரு சின்ன வடிவேலு ஒரு சீன் கூடமா வரமாட்டாரு, ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா என்ன ஒரு பொறுப்புணர்வு. அங்கதான் இவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்கல்ல, sengodi சிந்தாரகையின் மகள்.
என்ன வழிகாட்டல், என்ன டிஎன்ஏ, என்ன ஜீன், எது வேணாலும் சொல்லிங்க, எங்கிருந்து பெற்றதோ அதை சமூகத்துக்கு கொடுப்பது தான், எங்கிருந்து கற்றதோ அது இந்த உலகத்துக்கு கொடுப்பது தான். அதுதான் அந்த பொறுப்போட அதை செஞ்சிருக்கிறாங்கன்ற ஒரு விஷயம். பிறகு பல நூல்களும் வந்து ஒப்பாய்வோடு இது செஞ்சிருக்கிறாங்க. இப்போ துன்பக்கேணி எடுத்துக்கிட்டோம்னா எரியும் பனிக்காடை பற்றி சொல்றாங்க. இன்றைக்கு வந்து அன்னி துன்பக்கேணி வந்து எழுதி ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு, ஐம்பது வருஷம் கூட இருக்கும் புதுமை பத்தன் எழுதி. இன்றைக்கு வந்து மலையகான ஒரு தொகுப்பு தேயிலை தோட்ட தொழிலாளர்களை பற்றி ரஞ்சி போட்டிருக்காங்க சுவிட்சர்லாந்துலேருந்து. ஒரு முப்பது நாற்பது கதைகள் வந்திருக்கு சிறுகதை. ஆனால் புதுமை பத்தன் ஜாம்பவான் எல்லாத்துக்கும் முன்னாடி போகிறவன். திருநெல்வேலியில் உட்காந்து இன்னும் தலித் மக்கள் வந்து தலித் ஒரு குடும்பம் வந்து தேயிலை தோட்டத்துக்கு போனதை பற்றி அன்னைக்கு எழுதியிருக்கான். அதையும் இவங்க எரியும் பனிக்காடு ஒரு படம் வந்தது, அந்த படத்தோட இது மூல கதை இது பரதேசி. பிறகு கூலி தமிழ்னு ஒரு புத்தகம், அதில் வந்து கோப்பி கிருஷ்குமி, நாடற்றவர் கதை, சுந்தரமினால், இந்த மாதிரி ஒரு மூணு பேரோட புத்தகம். இந்த மாதிரி வெவ்வேறு ஒப்பாய்வுகளை செய்து அதை பண்ணுறப்போ வந்து ஒரு நம்பகத்தன்மை வர்றதெல்லாம் வந்து வருவது மட்டுமல்லாமல் அந்த புத்தகம் எங்கேயா இருக்குது தேடி படிக்கணும் அப்படின்னு வந்து தோணுது. இப்போ ஏதிலி வந்து ஈழத்திலிருந்து போராட்ட காலத்தில் தமிழ்நாட்டிலேருந்து ராமேஸ்வரம் முகாமில் வந்து ஒரு குடும்பத்தோட கதை. இது ஒரு கதைன்னா நம்ம குமிழின்னு ஒரு நாவல் வந்திருக்கு, ரவின்ற ஒரு எழுதியிருக்காரு, சுவிட்சர்லாந்திலிருந்து வெளிவந்த நாவல். அவர் வந்து என்னென்னா ஒரு அமைப்பில் இருந்ததை எழுதியிருக்கிறார். அந்த அமைப்பை பற்றி நாங்கள் உன்னதமாக நினச்சிருந்தோம். எண்பத்தி மூணில் போராட்டங்கள்லாம் கலந்துட்டு அவங்க சொன்ன மாதிரி ஆசையில் திலீபன்னு பையனுக்கு பேர் வச்ச காலம்லாம் உண்டு. இன்னொரு அமைப்பை பற்றி அதை எழுதுறாரு. புள்ள பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு வந்து இந்த அமைப்பு இங்கே வந்து பட்டுக்கோட்டை பக்கத்தில் அந்த இளைஞர்களை வந்து அமைப்பை சார்ந்தவர்களே சாகடிக்கிறாங்க அந்த கதையில் வருது. அதுக்கு அதை போலவே தான் இந்த கதையும் ஏதிலியும் முகாமில் வந்து இந்த மக்கள், ஈழத்தை சார்ந்த மக்கள் ஒரு குடும்பம் படுற அவஸ்தைகள் எப்படி வந்து நாவலாகுது, அதை வந்து தகுந்த ஆதாரங்களோட போர், புலம்பெயர்வு, அதிக பாதிப்பு இல்லாத இந்த நூலில் வந்து பெரும்பாலான கட்டுரைகள் வந்து அவங்க மையப்படுத்திருக்கிறது எல்லா பிரச்சனையிலையும் போரோ புலம்பெயர்வோ எல்லாத்துலேயும் பாதிக்கப்படுவது பெண் தான். பாலியல் சார்ந்தோ அல்லது பொருளியல் சார்ந்தோ உழைப்பு சார்ந்தோ எப்படி இருந்தாலும் வந்து பெண் தான். இதுதான் அவங்க அந்த நூலில் மையப்படுத்துகிறாங்க. அதே போல் யாத்வ யா யாத்வஷயம் வந்து கன்னட மொழியிலிருந்து மொழிபெயர்த்த ஒரு நூல். அது உலகப்போர், ஹிட்லர், யூதர்கள் மீதான நாஜிகளின் வன்முறை போன்ற போரியல் பின்னணியில வந்த நாவல். மிகச்சிறப்பான ஒரு அழகான ஒரு மொழியில, எளிமையான மொழியில வந்து இது பண்ணியிருப்பாங்க. அது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நூல் வந்து கைதி எண் அறுபத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு, அண்ணாவோட புக்கு. அண்ணா பேரை சொல்கின்ற அத்தனை இயக்கங்களும் மறந்து போன ஒரு புத்தகத்தை இந்த அம்மா தோண்டி எடுத்து அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு புக்கு வந்துடுது அப்படின்னு. அவர் வந்து சிறை வாழ்க்கையை பற்றி எழுதுறாரு அண்ணா.
அதை வந்து அந்த சிறை வாழ்க்கை இந்த நூலில் ஒரு இடத்துல சொல்கிறப்போ இந்த சிறை அதோட தொடர்ச்சியாக பார்த்தோம்னா தூக்கு போடுறவரோட ஒரு புத்தகம் வரும். ஒன்றுத்துக்கு ஒன்று இன்டர் கனெக்ட் இருந்துகிட்டே இருக்கும். தமிழில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கூலித்தமிழ்ன்ற ஒரு நூலில் ஒரு வார்த்தைகள் வருது. அதோட இது வந்து உண்மையிலேயே மேடம் மாதிரி இருக்கிறவங்க மாணவர்கள் ஆய்வுக்குரியதாக சொல்லணும். கூலி, கூலி சம்பளம், கூலி மிஷின், கூலி தமிழர்கள், இந்த சொற்களுக்கு பின்னணியில் உள்ள அரசியல் சமூக பின்னணியே ஆழ்ந்த ஆய்வுக்குரியவை நான் குறிப்பிட்டிருந்தேன். உண்மையிலே அது உங்களுக்கு உங்களை மாதிரி அவங்க படிச்சீங்கன்னா தான் அது அந்த அந்த ஒரு சொல் கூலின்ற ஒரு சொல்லுக்கு பின்னாடி என்னென்னலாம் ஒளிஞ்சிட்டு இருக்கு, என்னென்னலாம் மறைஞ்சிட்டு இருக்குன்னு தெரியும். இங்கே வந்து அது பெரிய டீட்டெயிலாக நம்ம வந்து சொல்ல முடியாது. அதில் இன்னொரு விஷயம் இவங்க குறிப்பிடுறது, தொல்குடி தமிழரின் கடல் பயணம் வாழ்வியல் மேம்பாடு சார்ந்தது, கடல் கடந்த தமிழர்கள் தாய்நிலம் திரும்பியதே வரலாறு. சங்க பாடல்கள் சொல்ற பொருள் பொருள் வயின் பிரிதல் இதுதான். நம்ம ஆளுங்க எங்க போனாலும் வந்துருவான், கோலம் மாதிரி திரும்பி வந்துருவான் எந்த கடல் கடந்து போனாலும். ஆனா இந்த புலம்பெயர்ந்த வாழ்க்கை வந்து வழி நிறைந்தது, அது பிரிவு மட்டும்தான். இந்த பொருள் வயின் பிரிவு வந்து பிரிவு மட்டும்தான். ஆனா இது வந்து எங்க போறோம், மண்ணு, தன்னோட சொந்த மண்ணை விட்டுட்டு வந்து எதுவும் இல்லாம ஏதிரிகளாக இருந்து ஒரு இன்னொரு இடத்துல வந்து தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து சொல்றப்போ நம்ம கீராவை வந்து அதை படிக்கிறப்பெல்லாம் ஜூனியர் ஒன்றில் படிக்கிறப்பெல்லாம் தெரியல, கோபாலகிராமம் புத்தகமாக படிக்கிறப்ப தெரியல, இவங்க சொல்றப்போ வந்து அது ஒரு வித்தியாசமான பார்வையில சொல்றாங்க. தமிழில் வந்த முதல் முதல் புலம்பெயர் இலக்கியம், புலம்பெயர் படைப்பாளர் கி ராஜநாராயணன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது. தமிழுக்கு வந்து முக்கியமான ஒரு விமர்சனம். மாண்டொழிக மரண தண்டனை அப்படின்னு ஒரு we are Krishna Iyer நீதியரசர், முன்னாள் நீதியரசர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அதை எதேச்சா இந்த நூல் கூட படிக்கணும் எழுதணுன்றதுக்காக எடுத்து அப்போ அந்த உலகில் இவங்க வந்து சொல்றது அவர் ஒத்த வார்த்தையில ஒரு நாற்பத்தெட்டு பக்கம் புத்தகம் மரண தண்டனைக்கு எதிராக. இவங்க வந்து ஒரே வார்த்தையில சொல்றாங்க, உலகில் உயிர் கொல்லாமையை கொள்கையாக கொண்ட புத்தரும் காந்தியும் பிறந்து வளர்ந்த இந்திய தேசத்தில் மரண தண்டனை அறவே ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு sengodi சொல்றாங்க. அவங்க முன்மொழிவதை நாம் நம் கரவொலியா மூலமாக வழிமொழிகிறோம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்திடுங்க.